Hello மக்களே, நம்மளோட biggbossல ஒரு தரமான ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தலைவன் அருணுக்கு பயங்கரமான ஒரு ஸ்லிப்பர் ஷாட் மொமெண்ட், முதல் கழட்டப்பட்ட ஸ்ட்ரிங் அப்படின்றதான். சோ 5 ஸ்ட்ரிங்கோட ரொம்ப ஜாலியா சுத்திட்டு இருந்தாரு. கேப்டன்சி வேற லெவல்ல பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க Manjari வச்சாங்க பாருங்க ஆப்பு. எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காம கழட்டப்பட்ட ஸ்ட்ரிங் அது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ எதனால நடந்தது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆல்ரெடி Manjari வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, உங்களுக்கு அந்த கிரவுனும் அந்த கவுனும் வந்து நீங்க போடணும் இல்லையா, அது வந்து biggboss போட்டிருக்க ரூல்ஸ். சோ அவங்க சொல்ற வரைக்கும் நீங்க அதை கழட்டக்கூடாதுன்றதுதான். இந்த டாஸ்க்குக்காக இது பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இப்ப நீங்க போட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நன்றிமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு ஒரு மாதிரி இமிடேட் பண்ணாங்க. எப்படி jacqueline வந்து நேத்து கால்ல விழுந்து போகும்போது ஒரு இமிடேஷன் இருந்தது இல்லையா, அதே மாதிரிதான் எனக்கு அது ஃபீல் ஆச்சு அப்படிங்க. அருண் அதை அப்படியே சமாளிக்காரு. நான் தான் சரிம்மா எனக்கு அது எப்ப போட சொல்றாங்களோ அப்ப நான் போட்டுக்கிறேன்னு தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிட்டு இருக்கேன். சாச்சனாவும் சப்போர்ட்டுக்கு வரேன். இந்த மாதிரி சம்பவம் பெருசாக biggboss பிளாஸ்மா முன்னாடி வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்றாரு. பிளாஸ்மா முன்னாடி பேசப்படுறது அந்த ஒரு விஷயங்கள், அந்த மாதிரி அருண் வந்து கிரௌனை வந்து போடல அப்படின்ற ஒரு விஷயங்கள். சோ இதை கேட்டதுமே biggboss, அதாவது இவங்க என்ன அப்படின்னா எப்படி மைக் போடுங்க அப்படின்னு சொல்லும் போது கேட்டுக்கிறது நம்மளோட விஷயமோ, இதுவும் ரூல்ஸ் தானே. biggbossல வந்து கேப்டனே ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டார் biggboss சொன்னதை கேட்காம. அதனால நான் என்ன பண்றேன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரிங்கை கலட்டுறா அப்படின்னு சொல்லி தெறிக்க விட்டு மாசா கழட்டி எடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. Manjari வர வர வேற லெவல் பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அப்படியே கலங்கி போய் நின்னுட்டு இருக்காரு நம்மளோட அருண். ஆடாத ஆட்டமாப்பா அண்ணன் நேத்து நீனு அப்படின்ற மாதிரிதான் அது இருந்தது. சோ அது முடிஞ்சு கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட சவுண்டு இது காமெடியா பார்க்கவா இல்ல சீரியஸா பார்க்கவா எனக்கு தெரியல. இந்தா பாரு நானும் ஒண்ணு செய்யறேன் அப்படின்ட்டு யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம ஆட்டோமேட்டிக்கா அங்க போய் நிக்கிறாங்க. அவங்க என்ன ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா, இந்த கேப்டன் வந்து இப்போ ஒருத்தங்க மைக் போடலன்னா பக்கத்துல இருக்கவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காரு இல்லையா, அது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமா தெரியல அப்படின்னு சொல்லும் போது deepak வந்து பக்கத்துல வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அது biggbossஓட ரூல்ஸ்மா, அவர் தான் இந்த மாதிரி பக்கத்துல இருக்கவங்க கொடுக்குறாரு. இல்ல நான் அதை சொல்ல வரல, என்ன ஃபுல்லா சொல்ல விடுங்கன்னு சொல்லிட்டு அடுத்ததா ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த மாதிரி அது சீரியஸ் அல்ல, டும் டும் டும்னு இது மாதிரி பண்றது ஃபன் பண்ற மாதிரி இருக்கு, ஒரு சீரியஸான பனிஷ்மெண்ட் கொடுத்தாதானே அவங்க அடுத்த நேரம் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் போது மொத்த வீடுமே சவுண்டுக்கு அப்போஸ்டா எந்திரிச்சு நிக்குது. எங்களுக்கெல்லாம் பயமா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்க பண்ற தப்புக்கு எல்லார் காதுலயும் போய் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா வந்தது, எனக்கு அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்ததுன்னு சாச்சனா சப்போர்ட் பண்ண Manjari சாச்சனாவை முறைச்சு பாக்குறாங்க. இந்த பக்கம் பாய்ஸ் டீம் எல்லாருமே இப்ப மைக்கு எவனாவது போடலன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டாலே பக்கத்துல வந்து கதறி ஓடுறான். அப்ப அதுவும் ஒரு விதமான பயம் தானே அப்படின்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிக்க திணறிட்டாங்க சௌந்தர்யா. எதுக்குமா உனக்கு இந்த வேலை அப்படின்றதான். அன்னைக்கே தர்ஷிகா விஷயத்திலே ஸ்ட்ரிங்கா கலெக்டருக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா தர்ஷிகா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. சோ இப்போ வந்து சௌந்தர்யா திரும்ப ஒரு விஷயங்கள் பண்ணுது, மொத்த விட மாறா ஐயோ தெரியாம வாங்கி விட்டோமோ, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி, சரி நீங்க எல்லாம் எதிர்த்ததுனால நான் இதை விட்டுறேன் அப்படின்ற மாதிரி முடிய தள்ளி போட்டுட்டு போறாங்க. சோ அது ஃபன்னான ஒரு விஷயமா தான் நான் பார்த்தேன். எதுக்கு ஓவரா பேசி இந்த பல்பு தேவையா அப்படின்ற மாதிரி. சோ இதுதான் மக்களே நடந்தது இன்னைக்கான முதல் ஸ்ட்ரிங் அப்படின்றது கேப்டன் கிட்ட இருந்து கழட்டப்பட்டிருக்கு. இன்னொன்னு சௌந்தர்யாவோட பல்பு மூமெண்ட் அப்படின்றதுதான். ஒண்ணு டீம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி இருந்துக்கலாம். இப்ப Manjari சொன்னது வேலிடான ஒரு ரீசன், கேப்டனே ரூல்ஸ ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொன்னதுனால அது ஓகே. இது வந்து வேணும்னு பண்ண மாதிரியான ஒரு விஷயங்களா தெரிஞ்சதுனால மொத்த ஹவுஸ்மே அப்போஸ்ட் ஆயிருச்சு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம் மக்களே. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க.